பித்ருதேவதாயை நமஹ, பித்ருதேவதாயை நமஹ. அடுத்தது வசுரகம் அர்த்தஹ அஷ்டௌ வசவஸ்ச, எட்டு வசுக்கள் இருக்கா இல்லையா? ஏகாதச ருத்ரர்கள், துவாதச ஆதித்யர்கள், அஸ்வினி குமாரால் ரெண்டு, அஷ்ட வசுக்கள், எட்டு வசுக்களாகவும் பிரகாசிக்க கூடியவன் இவன்தானாம். வசுமூர்த்த ஏ நமஹ, வசுமூர்த்த ஏ நமஹ. அடுத்தது எடுத்தார் சாத்தியாக பிராதான்யேன யோகினஹ பிரசாதனீ யத்வாத் சாத்தியாக தேவகண விஷோபாஷ்ச சாத்தியாக. எவன் ஒருவன் எல்லாம் தான் தியானித்து அந்த தியானத்தினால் வரக்கூடிய பலனால் நல்ல சிறந்து ஞானியாய் விளங்குகின்றானோ சித்தர்களைப் போலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய சித்தி நாமாவை தான் சித்தனாய் இருக்கக்கூடிய சூரியன் வைத்திருப்பதால் சாத்தியமூர்த்தயே நமஹ, சாத்தியமூர்த்தயே நமஹ. அடுத்தது சொல்றார் அஸ்வினௌ அஸ்வோ தேன் தேர்வன் பிரத்யயாந்தோஸ்வ சப்தஹ சர்வவியாப்தௌ தேவபிஷஜௌ. எவன் ஒருவன் சத்தியமாக இருக்கின்றானோ, அதுக்கு வியாக்கியாதா சொல்றார் நா சத்யோ, அசத்தியமா இல்லை அப்படின்னா சத்தியமா இருக்கார், நா சத்யோ. அடுத்தது தசரௌ, எவன் ஒருவன் நமக்கு நம் மேலே இருந்து நமக்கு இருக்கக்கூடிய ரோகங்களை போக்குபவரோ. இப்போ மயூர கவிங்கிறவரும் தன்னுடைய துவச்சரோகம் போற போக வேண்டும் என்பதற்காக தான் மயூர சூரிய சதகமே எழுதியிருக்கார். ஆரோக்கியத்தை கொடுப்பவன். அதனால தசரௌ எவன் ஒருவன் சங்கைக்கும் தனக்கும் பிறந்த அந்த குதிரைகள் வடிவாக இருக்கின்றானோ, அஸ்வரூபங்களாக இருக்கின்றானோ. அஸ்வன்னு சொன்னால் பெருமாளுக்கும் அர்த்தம் உண்டு. அஸ்வ பூர்வம்னா முன்னாடி பெருமாள் போறார்னு ஒரு அர்த்தம் இருக்குன்னு ரங்கராமானுஜ முனியுடைய எண்ணம் அப்படின்னு பெரியவாள்னா பிருத்விதராச்சாரியர் ரங்கநாதாச்சாரியர் தெரிவிப்பது போல் அஸ்வங்களாக இருக்கின்றார். அஸ்வமூர்த்தயே நமஹ, அஸ்வமூர்த்தயே நமஹ. மருத்து மிருங் பிராணத்யாகே அஸ்ய தாத்தோர் உதித பிரத்யயாந்தம் ரூபம் அனர்த்தமாரகம் ஏகோன பஞ்சாசத் சங்கிய மருத்கணச்ச. ஏகோன பஞ்சாசத் கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தொன்னு அஸ்வங்களாக நாற்பத்தொன்னு ஐம்பது ஐம்பத்தொன்னு இவ்வளவு மருத்துக்களாக இருக்காருன்னு சொல்றார். ஆனா இப்ப நம்ம வந்து ஸ்ரீமத் ராமாயணத்தின் பாலகாண்டத்தில் திதிதேவியின் சரித்திரத்தை சொல்லும் போது அவ கர்ப்பத்தில் சௌச்சம் இல்லை, அவகிட்ட அசுச்சியா இருந்ததுனால இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தால் அவள் கர்ப்பத்துக்குள்ள உட்புகுந்து அந்த கர்ப்பத்தை வெட்டினான். அதுதான் மருத்தாச்சுன்னு சொல்றோம். அங்க நாற்பத்தொன்னு ஐம்பது ஐம்பத்தொன்னுங்கிற கணக்கெல்லாம் சொல்லலை, ஏழு எட்டு மருத்துக்கள் தான் அங்க இருக்கு. ஆனா இவ்வளவு மருத்தா இருக்கார்னு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். அந்த மருத்து ஸ்வரூபமா இருக்கக்கூடிய அந்த சூரியனுக்கு மருத்துங்கிற நாமா உண்டு. மருண் மூர்த்த ஏ நமஹ, மருத் மூர்த்தியா இருக்கக்கூடியவர் மருண் மூர்த்த ஏ நமஹ, மருண் மூர்த்த ஏ நமஹ.
அடுத்தது மனு பகவானாய் இருப்பவர். இந்த மனுக்கே இந்த மன்வந்தரத்துக்கு என்ன பேர் தெரியுமோ? வைவஸ்வத மன்வந்தரம்னு பேர். அத்ய பிரம்மணா த்விதீய பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதைன்னு சொல்றோம். அதனால விவஸ்வான் சூரியன் ஆதரிக்கக்கூடிய மன்வந்தரத்துல நம்ம இருக்கோம். அதனால சொல்றார் மனுத இதி மனுஹு சர்வஜ்ஞா ஆதிராஜஸ்ச, மனிதர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாய் சாஸ்திரம் வடித்து கொடுத்த மனு பகவானாக இருக்கக்கூடியவன். மனவே நமஹ மனவே நமஹ. அடுத்த நாமா வா கதிகந்தனயோஹோ கதிர்ஞானம் ஞாபனம் ச, போகும் வழியெல்லாம் இருக்கக்கூடிய நாற்றத்தை தன்னுள் வாங்கிக் கொண்டு கந்தவாகனனாய் வரக்கூடிய அந்த வாயுவாக இருக்கின்றான். வாதீதி வாயுஹு, அப்பேற்பட்ட ஞாதா ஞாபகஸ்ச, ஞானத்தை கொடுக்கவல்ல, திலகருடைய வியாக்கியானம், ஞானத்தை கொடுக்கவல்ல வாயுவாக இருக்கக்கூடியவன். வாயுமூர்த்த ஏ நமஹ வாயுமூர்த்த ஏ நமஹ. அடுத்தது ஸ்வே மகின்ன ஸ்வயம் பிரதிஷ்டிதோ பூத்வா ஸ்வஸ்மின் சர்வம் சாரம் வஹதீதி வன்ஹிஹி அக்னிஷ்ச, எது போட்டாலும் தனக்குள்ள உட்வாங்கி அதை எரித்து தூஷாக கொடுக்கின்றது அக்னி. அப்படி எத்தனை கஷ்டங்கள் நமக்கு இருந்தாலும் அத்தனை கஷ்டங்களையும் தனக்குள்ள உள்வாங்கிட்டு நமக்கு ஒரு சொல்யூஷன் வழிகாட்டியாய் இருக்கக்கூடிய வன்ஹி அந்த அக்னியாய் இருக்கக்கூடிய சூரியனே. வன்ஹயே நமஹ வன்ஹயே நமஹ. அடுத்தது பிரஜாயந்தே ஜீவாத்மனேதி பிரஜாஹ பிரகிருஷ்ட ஜனிமந்தோ விபூத்திய தியாயோக்தா தேவாஸ்ச பிரஜாரூபாய நமஹ. உலகத்தில் எத்தனை விதமான படைப்பிருக்கோ படைப்புக்கெல்லாம் சுவாமியாய் கர்த்தாவாய் இருக்கக்கூடியவன் அவன். பிரஜாரூபாய நமஹ பிரஜாரூபாய நமஹ. அடுத்தது பிராணயதீதி பிராணஹ. இந்த ஸ்லோகத்தை பாருங்கோ. பிதரோ வசவஹா சாத்யா ஹ்யஸ்வினோ மருதோ மனுஹு வாயுர் வன்ஹிஹி பிரஜா பிராணஹான்னு ஒரு நாமா இருக்கு. பிராணன்னா என்னன்னு கேட்டார். பிராணயதீதி பிராணஹ ந பிராணேன ந அபானேன மர்த்தியோ ஜீவதி கஷ்டன இதரேண தூ ஜீவதி யஸ்மின் நேதா உபாஸ்ருதா இதி ஸ்ருதேஹே பிராணயாத்ரா பிரவர்த்தகா பிராணஹ. பிராணன் பிராணன்னு சொன்னா பொதுவா சிம்பிளான அர்த்தம் கேஸ், உள்ளுக்குள்ள பரவி இருக்கக்கூடிய விஷயம், வாயுவாக இருக்கக்கூடிய கேஸுக்கு பிராணன்னு பேர். அது அஞ்சு விதமா இருக்கு. பிராண அபான உதான சமான வியானன்னு இருக்கு இல்லையா? அதை வச்சுதான் அன்னத்தை உள்ள போட்டுக்கிறோம். அந்த அன்னத்தை இந்த பிராணன் முதலில் அந்த பிராணஸ்வரூபியாக இருக்கக்கூடிய பெம்மான் தான் ஸ்வீகரித்து சேஷத்தை நான் எடுத்துக்கொள்கின்றேன். அதுதானே அந்த ஆச்சமனத்துக்கு உண்டான விதி. அப்போது பிராணனாயிருக்கக்கூடியவனும் சூரியன். காரணம் என்ன? இந்த அன்னமும் ஜலமும் வருவதற்கு காரணம் சூரியன் தானே. போட்டோசிந்தசிஸ்லாம் படிக்கிறோம் இல்லையா? அப்படிதானே நமக்கு இலைகள்லாம் தயாராகி பழங்கள், கனி, அது கறி இதெல்லாம் நமக்கு வருது. அப்பேற்பட்ட கரமேதோ இல்லாட்டா ஒரு காய்கறியோ எது பழங்கள்லாம் பயன்படுத்துறோம்னா காரணம் சூரியன். அதனால பிராணாய நமஹ பிராணாய நமஹ. ருதூனாம் ஞானானாம் கர்த்தா உபாதானம் வசந்தாதிருது கர்த்தாம் சம்பத்சராத்மா காலஸ்ச.
ரிதுகர்த்ரே நமஹ. ரிதுஹு சுதர்சன காலஹ, ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல வருது இல்லையா, அதை உதாகரிக்கிறார் திலகர். இதி சஹஸ்ரநாமசு பாட்டாத் ரிது இதி பாட்டே பின்னம் பதமிதி தீர்த்தஹ. ரித்துன்னு தனி நாமாவா வச்சுக்கோ, கர்த்ரேன்னு தனி நாமாவா வச்சுக்கோன்னு தீர்த்தர் மகேஸ்வர தீர்த்தருடைய வியாக்கியானமாம். கர்த்தா சகல ஜெகத் கர்த்தா, கர்த்தான்னு என்ன சொன்னா உலகத்துக்கே கர்த்தா இவர். ரித்து கர்த்தேதி பிரபாகர விசேஷணம். யோசிச்சு பாருங்களேன், இந்த இவ்வளவு சீசன்ஸ் வரதுக்கு காரணம் என்ன? சூரியனுடைய கிரணங்கள் நல்லா கொழுந்து விட்டு எரிஞ்சுட்டு நல்லா பிரகாசிக்கிறது, நமக்கு தகிக்கிறது, அது ஜலத்தெல்லாம் உள்ள வாங்கிக்கிறது. தனக்குள்ள வச்சுட்டு தாங்க முடியறதுல ஒரு நாள் வருஷிச்சுடுறது, வருஷா ரித்து. எல்லாம் சூரியனா அஸ்தமி தகிச்சாச்சு, வருஷாவும் கொட்டியாச்சு. அப்ப கொஞ்சம் தூரமா ஒதுங்கி இருந்து குளிர்விக்க அதானோன்னு இலைகள் எல்லாம் விழும். இவ்வளவு ரித்துக்களுக்கும் காரணமாக இருக்கக்கூடியவன் சூரியன் தானே. ரித்து கர்த்தா ரிதூனாம் வசந்தாதீனாம் கர்த்தா ஏஷ பிரபாகரஹ பிரம்மா. இந்த இடத்துல ஒரு அழகான ஒரு விஷயம் எடுத்து சொல்றார் மயூரகவி. ரித்துகர்த்தே அப்படிங்கிற நாமாவுக்கு எடுத்து சொல்றார். அது என்ன சொல்றாருங்கிறத பார்க்கலாம், ரொம்ப அழகா இருக்கும். ஆ வேலாவர்திஷ்ணு சிந்தோ பய இவ கமிவார்தோத்கதா கிராஹ்ய கிரஹோடு ஸ்தோகாத் பின்னஸ்வ சிஹ்னః பிரசமிவ மதோராஸ்யமஸ்யன்மனாம்சி பிராதః பூஷ்ணோ சுபானி பிரசமயது சிரஹ சேகரீபூதமத்ரேஹ பௌரஸ்ய சோத்கதி கபஸ்தி ஸ்திமதி தம தமஹ கண்டனம் மண்டலம் வஹ. என்ன சொல்றார், ஒரு காலகட்டத்துல இந்த குளிர்விக்கக்கூடிய கா காலம் ஆன உடனே அந்த வச வசந்த ருத்து வருது இல்லையா, அப்ப சூரியன் உதயமாறுது. அப்ப சூரியன் உதிக்கிறது எப்படி இருக்குன்னார், வெகு காலம் கழித்து ஒரு செடியில் புஷ்பமானது பூத்தால் எப்படி இருக்குமோ அந்த சந்தோஷம். அப்படின்னா வசந்த ருத்துவாய் இருக்கக்கூடியவனும் அவனே. இப்போ கிரீஷ்ம ருத்துவை பத்தி ரித்து சம்ஹாரம்னு ஒரு காவியம் காளிதாசன் எழுதியிருக்கான். ரவேர் மயூகைர் அபிதாபிதோ பிருஷம் விதஹ்யமானஹா பதி தப்தபாம்சுபிஹி அவாங்முகோ ஜிஹ்வகதிஹி பணிமயூரஸ்ய தலே நிஷீதத்தினா காளிதாசன். அதாவது சூரியன் தபிக்கக்கூடிய இந்த கிரீஷ்ம காலத்துல சேராத ரெண்டு விஷயம், அதாவது மயூரமும் பாம்பும். அந்த பாம்பு மயூரமும் கூட சக்கியம் பூண்டு ஒண்ணு இன்னொன்னுக்கு நிழல் கொடுக்கறதே, அந்த மாதிரி தபிக்கக்கூடிய காலம் ஒன்னொரு ஸ்லோகத்திலையும் வர்ணிப்பான் ரித்து சம்ஹாரத்துல காளிதாசன். அப்போ ஒவ்வொரு ரித்துவுக்கும் கர்த்தாவா இருக்கக்கூடியவன் சூரியன், ரித்து கர்த்ரே. அதனால ரித்து கர்த்ரே நமஹ, ரித்து கர்த்ரே நமஹ. இந்த ஸ்லோகத்தின் அடுத்த நாமா பிரபாகரன்னு பேர். பிரபாகரோ பாஸ்கரவத், எவன் ஒருவன் பாஸ்கரனாய் இருக்கின்றானோ, பிரபாகரோ வெளிச்சம் கொடுப்பவனோ, கிரணங்கள் ஒளிக்கற்றை கொடுப்பவனோ, சப்தஸ்யாப்யர்த்த தாதாத்மியேன தேவதா ஸ்வரூபத்வத் பாஸ்கர பிரபாகரோ பிரபாகரதையோஹோ.
சப்தயோகோ சப்தபேதேன மூர்த்தியந்தரத்துவம் ஞேயம். எவன் ஒருவன் உள்ளிருந்து ஒளிக்கற்றையை கொடுக்கின்றானோ, வெளிப்புறத்திலிருந்து ஒளிக்கற்றையை கொடுக்கின்றானோ அப்பேற்பட்ட பிரபாகரன்னு பேர். பிரபாகராய நமஹ, பிரபாகராய நமஹ. அடுத்த ஸ்லோகம். ஆதித்ய சவிதா சூரியஹ ககப் பூஷா கபஸ்திமான் சுவர்ண சதிருஷோ பானோர் ஹிரண்யரேதா திவாகரஹ. ஆதித்யஹாங்கிற நாமா. இதுக்கு அர்த்தம் சொல்றார் திலகர். யஸ்மாத் சர்வம் ஆதத்தே யஸ்மாத் ஆதித்யா. எவன் ஒருவன் தான் ஒளிக்கற்றையை கொடுத்து கொண்டே உதிக்கின்றானோ, ஆதத்தே இதி ஆதித்யா இத்யௌபனிஷதித்பத்யாத் சேஷ விஷய போக்தா ஆதித்யா. மண்டலாதித்யோ மண்டலாபிமானி அதிதி புத்திரஸ்ச, அதிதியின் பிள்ளை அல்லவா, அதை வைத்துக் கொண்டு கோவிந்தராஜர் வியாக்கியானம் பண்றார். அதிதேர் அபத்தியத்வான் வதீர்ண ஆதித்யா, அதிதிக்கு பிறந்த பிள்ளையான சூரியனுக்கு ஆதித்யன்னு பேரு. இன்னொன்னு சொல்றார், அதிதேகே அகண்டிதாயா பூமேகே. அதிதேகேனா இந்த பூமிக்கு அர்த்தம். பூமிர் பூம்னா தியௌர் வரிணா அந்தரிக்ஷம் மஹித்வா உபஸ்தேதேத்யதிதேத்யபன்னான் அந்த இடத்துல பூசுக்துல எடுக்கணும் இல்லையா. அகண்டிதே பூமி, அளவில்லாத இந்த பூமியை அயம் பதிஹி, அதுக்கு பதியா இருக்கக்கூடியவன். பூமிக்கு பதியார் சாட்சாத் நாராயணன் தான். ஹ்ரீஷ்டதே லக்ஷ்மிஷ்ட பத்னியௌ. அதனால பதிர் ஆதித்யாதித்யா அப்படின்னு இந்த இடத்தை எடுக்கிறார். ஆதித்யாய நமஹ, ஆதித்யாய நமஹ. இதற்கு ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம் சூரிய சதகத்துல. ஆவிருத்திர்பிராந்த விஸ்வாஸ்ரமமிவ தததः சோஷிண ஸ்வோஷ்மனேவ கிரீஷ்மே தாவாக்னிதப்த இவ ரசமகிருதேத்யே தரித்ர்யா தயந்தி த்ரே பிராவிருஷ்ட்யாத்யபானாதிசயருஜ இவோத்வாந்ததோ யாஹி மர்த்தௌ மார்த்தாண்டஸ்ய பிரச்சண்டாச்சிரமசுபவிதே பீஷவோ வோ பவந்து. எந்த சூரியனுடைய கிரணங்கள் தான் வந்து தண்ணீரை வாங்கி கொண்டு தன்னிடத்தில் நிறைய நாள் தக்க வைத்து மேகங்களுக்கு கொடுத்து மேகத்தினால் இந்த உலகத்துக்கு வருஷிக்கின்றதோ அந்த ரித்துகர்த்தனாய் இருக்கக்கூடிய ஆதித்யனுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள்னு எடுக்கிறார் மயூரகவி. அடுத்த நாமா சவிதா பிராணி பிரசவே அந்தக்கரணோபாதினா பரிமித சிதாத்மவர்க்க சிரஷ்டா ரஷ்மிபிஹி பர்ஜன்யாதி பிரவிருத்தியா ததன் தன் அன்னாதி சிரஷ்டா. எவன் ஒருவன் தாய் குணத்தோடு வாத்சல்யத்தோடு அன்னத்துக்கெல்லாம் சிருஷ்டியாய் சிருஷ்டிகர்த்தாவாய் இருக்கின்றானோ அவனுக்கு சவிதான்னு பேர். அதனால்தான் சாவித்ரி, அந்த மந்திரத்துக்கே சாவித்ரின்னு பேர் காயத்ரிக்கு. அதனால சவித்ரே நமஹ, சவித்ரே நமஹ. இன்னொரு அர்த்தம் கோவிந்தராஜர் எடுக்கிறார், சிருதே ஜெகதீதி சவிதா. எவன் ஒருவன் இந்த ஜகத்தை சிருஷ்டித்தானோ அவனுக்கும் சவிதான்னு பேரு. அடுத்தது சூர்த்தேஹே சூரியஹ சர்வகஹ சூரியஹ ஏகாகீ சரதி இதி ஸ்ருதேஹே கர்ம பிரேரகோவா. கர்ம பிரேரகோவா, the one who instigates us to perform the rightful actions is called as Surya. அதனால சூர்யாய நமஹ, சூர்யாய நமஹ. சுவதி பிரேரதி ஜனான் கர்மணீதி சூரியஹ. அதே தான் கோவிந்தராஜர் சொன்னார், கர்மாவில் தூண்டு விடுபவன். கம் பரமாகாசம் ஹிருதயாகாசம் ச கச்சதீதி ககஹ. எவன் ஒருவன் இந்த ஆகாயத்தில் சஞ்சரிக்கின்றானோ அவனுக்கு ககஹான்னு பேரு. ககாய நமஹ கே கச்சதீதி ககஹ. இது கோவிந்தராஜர் வியாக்கியானம். ககாய நமஹ. பூஷ்ணாதீதி பூஷா ஸ்திதி கர்த்தா. எவன் ஒருவன் அத்தனை படைச்சதெல்லாம் தாங்கி நிற்கின்றானோ, he has to sustain. படைச்சுடுறது easy, அம்மா அப்பா குழந்தைய படைச்சுடுவா, ஆனா அதுக்கு மேல சாப்பாடு கொடுத்து ஞானத்தை கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சு எல்லாம் அப்பா அம்மா தானே பண்ணணும் அப்படின்னா என்ன பெருமாள் பலம் கொடுப்பார். அதுவாகவும் இருப்பவன் சூரியன். பூஷ்ணே நமஹா, பூஷ்ணே நமஹா, பூஷ்ணே நமஹா. அடுத்த நாம கபஸ் கபஸ்திபிஹி அப்படின்னு வருது இல்லையா, அதுக்கு சொல்றார் கபஸ்திமினிர் ரஷ்மி வத் சமானர்த்தா. எப்படி ரஷ்மி மந்தம்னு சொல்றோமோ கபஸ்திபிகிங்கிற நாமாவும் சமான அர்த்தமாம், ஒரே அர்த்தத்தை கொடுக்க வல்லதாம். சப்தபேதான் மூர்த்தி பேதா யத்வா கபஸ்திபிகி சர்வ வியாபினி லக்ஷ்மி ஸ்ததான். என்ன அழகா சொல்றார், எல்லா இடத்திலையும் வியாபித்திருக்கக்கூடியவர் பெருமாள், அவனுக்கு தக்கவாறு இருக்கக்கூடியவள் லக்ஷ்மி, எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கக்கூடியவன் சூரியனுடைய கிரணங்கள். சூரியனுடைய கிரணங்களுக்கு இவ்வளவு குணம் இருக்குன்னு சொன்னா அதுக்கு மத்தியவர்த்தியா இருக்கக்கூடியது லக்ஷ்மி நாராயணனாகத்தான் இருக்க வேண்டும். திலகருடைய வியாக்கியானம். யதா சர்வகதோ விஷ்ணு ததைவேயம் த்விஜோத்தம இது பராசர ஸ்மிருதேஹே. இது பராசர ஸ்மிருதின்னு சொன்னா பராசரர் கொடுத்த விஷ்ணு புராண வச்சனம் அப்படின்னு எடுக்கிறார். கபஸ்திமதே நமஹ, கபஸ்திமதே நமஹ, கபஸ்திமதே நமஹ. இதுக்கு ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகத்தை எடுத்து உதாகரிக்கிறார் மயூரகவி. கர்ப்பேஷ்வம்போருஹாணாம் சிகரிஷு ச சிதாக்ரேஷு துல்லியம் பதந்தஹ. அந்த சூரிய பகவானுடைய ஒளிக்கற்றைகள் எப்படி தாமரையை பூக்க வைக்குமோ, ஸ்ரீ மகாலட்சுமியை பார்த்துட்டு அனுகிரகம் பெற வேண்டும் நினைக்குமோ, அப்படி இருக்கக்கூடிய சூரியனே கபஸ்திமதே நமஹ. அடுத்தது சொல்றார், ஆத்மாலாம்பன பரம் வித்யதே இதி ஸ்ருதேஹ சுவர்ண சதிருஷ நிதி லாபதுல்ய லாபஹ ஆப்ரணவாத் சர்வ ஏவ சுவர்ணஹ ஹிரண்யஸ்மஸ்ருஹு இதி ஸ்ருதேஹ சுவர்ண சதிருஷ மூர்த்திश्च. The one who is akin to that of Paramatma, whose complexion is that of gold. Suvarna Sadrishaya Namaha. சுவர்ணத்துக்கு ஏத்த மாதிரி, சுவர்ணம் நல்ல கலர், கோல்ட் கலர், அதுக்கு ஏத்த மாதிரி வேதம் சொல்லியிருக்கே பெருமாள் ஆப்ரணகாத்து சர்வஏவ சுவர்ணஹா, அவர் உள்ள பிரகாசிக்கிறார் சுவர்ணமாய். அவருடைய காந்தி முழுக்க சூரியன் மீது பட்டு சூரியனும் அப்படி ஜாஜ்வல்யமா பொன்னை போல் பிரகாசிக்கின்றார். சுவர்ண சதுருஷாய நமஹ.
சுவர்ண சதிருஷாய நமஹ. எவன் ஒருவன் ஒரு பெரிய பாண்டாரமோ, ஞான பாண்டாரமோ, அருள் பாண்டாரமோ, கருணை பாண்டாரமோ, அப்பேற்பட்ட சூரியன் எவனை நினைத்தால் துக்கங்கள் துலையுமோ அப்பேற்பட்டவனுக்கு பானுன்னு பேர். பானுனா பெருமாளுக்கும் பானுகுன்னு ஒரு திருநாமா சஹஸ்ரநாமத்துல வரும். நீங்க நிறைய நாமா நீங்க அங்க பார்த்துடலாம். ஹிரண்ய கர்ப்பன் ஒரு நாமா இங்க வருதுன்னா அங்க ஹிரண்ய கர்ப்பன் வரும். இங்க பானுகுன்னு சொன்னா அங்கேயும் பானுன்னு வரும். ஏன்னா சூரியன் வேறல்ல, நாராயணன் வேறல்ல. நாராயணன் அந்த சூரியனுக்கு அந்தர்யாமி. அதனால தபதீதி தபன இதி தீர்த்தா, எவன் ஒருவன் தப்பிக்க வைக்கின்றானோ அவனுக்கு தபனன்னு பேரு. அந்த தபனவாய் இருக்கக்கூடியவன் சுவர்ண சதிருஷாய நமஹா எடுத்தா இப்போ பானவஹா, அந்த பானுவாய் தீர்த்தர் எடுக்கிறார். பானுப பானுர் பாசகா, எவன் ஒருவன் அந்த காந்தியை தன்னிடத்தில் தக்க வைத்துக் கொள்ளாமல் எல்லாருக்கும் பரப்பி விடுறானோ அவனுக்கு பானுகுன்னு பேரு. பானுர் பாசகா பானவே நமஹ, பானவே நமஹ. அந்த பானுவாய் இருக்கக்கூடிய அந்த சூரியநாராயணனான சூரியனுக்கு ஆதித்ய ஸ்தோத்திர ரத்னம் அப்படிங்கிற கிரந்தத்துல அப்பே தீட்சிதேந்திராள் ஒரு ஸ்லோகம் அமைக்கிறார். முதல் ஸ்லோகம் இது. விஸ்தாராயாமமானம் தசபிருபகதோ யோஜனானாம் சஹஸ்ரைஹி சக்ரே பஞ்சாரநாபித்ரிதயவதி லசன் நேமிஷட்கே நிவிஷ்டஹ சப்தச்சந்தஸ்துரங்காதஹிதவஹனதுரோ ஹாயனாம் சஸ்திரிவர்க வியக்த்யா க்ளுப்தாகில்லாங்க ஸ்புரது மம புரஹ ஸ்யந்தனச்சண்டபானோஹ. எந்த பானுவான எந்த சூரியனானவர் ஏக சக்கரம் ஒரே சக்கரத்தில் அஞ்சு ரித்துக்களோடு கூடியவனாய் பகல் இரவு என்கின்ற விசேஷணங்களைக் கொண்டு அறங்களைக் கொண்டு தான் நகர்ந்து வருகின்றானோ, எந்த சூரியன் பல பல ஆயிர யோஜன கணக்கான வழியில் நடந்து வருகின்றானோ அப்பேற்பட்ட பானுமூர்த்தியை எந்த சூரியனுடைய ரதத்தில் இருக்கக்கூடிய ஏழு குதிரைகளை பிடிக்கவல்ல கடிவாள அந்த கயிறுகள் ஏழு சந்தஸாக விளங்குகின்றதோ, ஏழு சந்தஸோடு கூடிய அந்த சாரதியை அந்த குதிரைகளை தாங்குகின்ற ரதியான சூரிய பகவான் வரக்கூடிய சக்கரமான சம்பத்சரத்துக்கும் அறங்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய கடிவாளத்துக்கும் அந்த நுகத்தடிக்கும் அத்தனைக்கும் நான் நமஸ்காரம் பண்றேன் சண்டபானோகோன்னு தீட்சிதேந்திராள். அப்பேற்பட்ட பானுவாய் இருக்கக்கூடிய சூரியன் பானவே நமஹ, பானவே நமஹ. இதுக்கு இன்னொரு அர்த்தம் சாதிக்கிறார். பாதீதி பானுஹு தமேவ பாந்தம் அனுபாதி சர்வம். கதோபனிஷத்துல ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா, எந்த ஒருவன் பிரகாசித்தால் அத்தனைக்கும் ஞானம் இருந்து பிரகாசிக்குமோ, தமேவ பாந்தம் அனுபாதி சர்வம், அத்தனையும் அவனை பார்த்து பிரகாசிக்குமோ அப்பேற்பட்டவனுக்கும் பானுன்னு பேரு. அப்படின்னா எவன் ஒருவன் பிரகாசித்தால் அத்தனையும் பிரகாசிக்கிறதோனா அவன் அத்தனை வஸ்துக்குள்ளேயும் அந்தர்யாமியா இருக்கணும். இங்க ஒரு இடத்துல பிரகாசம் வந்துருத்துனா அந்த இடத்துல அத்தனை அந்தர்யாமியா இருக்கக்கூடிய பரமாத்மாவும் பிரகாசிக்கணும். அப்படின்னா இது பரமபுருஷனை பத்தி சொல்லியிருக்கு அப்படின்னு வச்சுக்கணும் இந்த இடத்துல அர்த்தம். பானவே நமஹ, பானவே நமஹ. ஹிரண்யம் தேஜஹா பிரக்ஞாரூபம் தத்ரேதோ ஜகத் உற்பத்தி பீஜம் எஸ்ய சஹ. ஹிரண்ய தேஜஹா, அந்த சூரியன் கொடுக்கக்கூடிய ஒளிக்கற்றைகள் ஸ்வர்ண நிறத்துல இருக்கா. பிரக்ஞாரூபம் தத்ரேதோ ஜகத் உற்பத்தி பீஜம் எஸ்ய சஹ, that becomes the seed, the basic material for creation. யத்வா ஹிரண்யம் ரேதோ அண்டோத்பாதகம் திரவியம் எஸ்ய சஹ. ஒருவேளை ஹிரண்ய அண்டம், அந்த ஹிரண்ய கர்ப்பன் வந்து ஒரு முட்டையில தானே இருக்கார், அந்த முட்டையாக இருக்கக்கூடிய ஹிரண்ய கர்ப்பம், அந்த ஹிரண்ய அண்டம், கோல்டன் எக், யத்வா ஹிரண்யம் தத் சாதனம் பாரத ஏவ ரேதோ எஸ்ய சஹ. எவனை பார்த்து ஆராதித்தால் நாமும் ஸ்வர்ணமயம் ஆகிவிடலாமோ, அதனாலதான் சாரூபியம்னு சொல்றோம் இல்லையா மோட்சத்துல. அப்பேற்பட்டவனுக்கு ஹிரண்ய ரேதஸ்னு பேரு. ஹிரண்ய ரேதசே நமஹ, ஹிரண்ய ரேதசே நமஹ. அடுத்த நாம அக்ஷராதிக அக்ஷராதிக்யாமர்ஷம் திவேத் அவ்யயம் பிரகாசவாச்சகம் பிரகாசம் கரோதீதி திவாகரஹ. எவன் ஒருவன் தான் இருக்கும்போது he spells out light. இப்போ நம்ம மாத்திர கரண்ட் போயிடுத்துன்னு வச்சுங்கோ, இப்போ நான் இருந்தேன்னா என்ன லைட்டா வரப்போகுது என்கிட்டேருந்து. எவன் ஒருவன் ஸ்வயம் பிரகாசமா இருக்கானோ, he is the one who enlightens himself. என்லைட்டன்ஸ்னா ஞான ஞானகாரகனா இருக்கார். And he lightens others up. அவனுடைய ஒளிக்கற்றைகளால் இந்த உலகத்தையே பிரகாசிக்க வைக்கின்றானோ அவனுக்கு திவாகரன் அப்படின்னு பேராம். அதனால அப்பேற்பட்ட அஜ்ஞானத்தை போக்கவல்ல, அஜ்ஞானத்தை போக்குவர், ஆரோக்கியத்தை கொடுப்பார். தீட்சிதேந்திராள் முத்துசுவாமி தீட்சிதர் எடுக்கிறார். சூரியமூர்த்தே நமோஸ்துதே சுந்தர சாய தீபதே. சாயாதிபதே, சாயாதேவின்னு பேர் ஒரு பத்னிக்கு, அவனுக்கு அதிபதியா, அவளுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சூரிய தேவா உனக்கு நான் நம நமஸ்காரம் சொல்றேட்டோ. ஆர்ய வினுத தேஜ ஸ்பூர்த்தே ஆரோக்கியாதி பலத கீர்த்தே, ஆரோக்கியாதி பலத கீர்த்தே, ஆரோக்கியத்தை கொடுக்க வல்ல சூரியதேவா. அப்பேற்பட்ட திவாகரனுக்கு பல்லாண்டு பாடுறார் அகஸ்தியர் ராமனை வியாஜமாக வைத்து. திவாகராய நமஹ, திவாகராய நமஹ.